america விதித்த கடும் சுங்க வரிகளால் பல நாடுகள் பதற்றமடைந்துள்ளது. ஆனால் india மட்டும் தலை குனியவில்லை. மாறாக அந்த சவாலையே ஒரு வாய்ப்பாக மாற்றி உலக பொருளாதார மேடையில் தன்னைத்தானே வலிமையாக நிறுத்திக் கொண்டிருக்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்டு trump தலைமையிலான அரசு விதித்த 50% இறக்குமதி வரி இந்தியாவின் ஏற்றுமதி துறைக்கு ஒரு அதிர்ச்சி. குறிப்பாக துணி நூல், நகை, கடல் உணவு, தோல் பொருட்கள் போன்ற தொழிலாளர் சார்ந்த துறைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டது. கடந்த சில மாதங்களில் அமெரிக்காவுக்கான இந்திய ஏற்றுமதி 37% மேல் குறைந்தது. இதனால் மே 2025 8.8 பில்லியன் டாலராக இருந்த வர்த்தகம் செப்டம்பருக்குள் 5.5 பில்லியன் டாலராக சரிந்தது. அமெரிக்காவின் வரி விதிப்பு எதிரொலி ஒரு சில மாதங்கள் மட்டுமே இருந்தது. america விதித்த சுங்கவரி தாக்கத்திலிருந்து மீள india பல துறைகளில் முயற்சிகளை எடுத்தது. அதன் பலனாக செப்டம்பர் 2025 இந்தியாவின் மொத்த ஏற்றுமதி 6.7% உயர்ந்தது. மின்னணு பொருட்கள், பொறியியல் சாதனங்கள், கடல் உணவுப் பொருட்கள் போன்றவை சிறப்பாக வளர்ந்தன. குறிப்பாக மின்னணு பொருட்களின் ஏற்றுமதி 50% வரை அதிகரித்தது என்பது பெருமைக்குரியது. அதேபோல் கடல் உணவுப் பொருட்கள் 23%, அரிசி 33%, நகைகள் 0.4% உயர்வை கண்டுள்ளது. சில தொழிலாளர் சார்ந்த துறைகள், குறிப்பாக ரெடிமேட் துணி மற்றும் கைத்தறி பொருட்கள் இன்னும் சவால்களை சந்தித்தாலும் india முழுமையாக முன்னேற்ற பாதையில் உள்ளது. இந்தியாவின் பல்துறை ஏற்றுமதி திட்டங்கள் கொரியா, ஐக்கிய அரபு Emirates, Germany, Vietnam, Mexico, Russia, Nigeria, Canada, Ilangai, வங்கதேசம் உள்ளிட்ட 24 நாடுகளில் சிறப்பாக முன்னேற்றம் கண்டுள்ளது. இந்நாடுகள் இந்தியாவின் மொத்த ஏற்றுமதியில் 59% பங்கை கொண்டுள்ளது. தற்பொழுது இந்தியாவின் மொத்த ஏற்றுமதி 220 பில்லியன் அமெரிக்க டாலராகவும் இறக்குமதி 375 பில்லியன் டாலராகவும் உள்ளது. இதனால் வணிக பற்றாக்குறை 155 பில்லியன் டாலராக உயர்ந்துள்ளதாலும் அதனை சமநிலைப்படுத்தும் திறன் இந்தியாவிடம் உள்ளது. மேலும் சர்வதேச நாணய நிதியத்தின் அறிக்கையின்படி india 2026 நிதியாண்டில் 6.6% வளர்ச்சியை தக்க வைத்துக் கொள்ளும் என கணிக்கப்பட்டுள்ளது. உலகளாவிய பொருளாதார மந்த நிலையிலும் india தனது உள்நாட்டு வலிமையால் தன்னம்பிக்கையுடன் செயல்படுகிறது பொருளாதார நிபுணர்கள் கூறுகின்றனர். அமெரிக்காவின் கடும் சுங்க வரிகள் நீண்ட காலமாக நீடித்தால் india மேலும் சவால்களை சந்திக்கலாம். ஆனால் india அவற்றை சமாளிக்கும் வலிமையை கொண்ட நாடு. கல்வி, லாஜிஸ்டிக்ஸ், தரச் சான்றிதழ் போன்ற துறைகளில் மேம்பாடு தேவைப்படுகிறது என்பதை அரசு உணர்ந்து செயல்படுகிறது. எதிர்ப்பை வாய்ப்பாக மாற்றும் இந்தியாவின் உறுதியான முயற்சி காலப்போக்கில் உலகத்தரமான பல்துறை ஏற்றுமதி அமைப்பை உருவாக்கும் என நம்பப்படுகிறது. இந்தியாவின் உறுதி அதன் பொருளாதார வலிமையை உலகம் மேலும் ஒருமுறை உணர்த்தும் என்பதில் ஐயமில்லை. இது ஒரு புறம் இருந்தாலும் america india போன்ற பெரிய சந்தையை இழக்க விரும்பவில்லை. குறிப்பாக சீனாவுடன் வரி போர் ஏற்பட்டுள்ளதால் india பக்கம் திரும்பியுள்ளது america. அமெரிக்காவின் இறக்குமதி செய்யப்படும் இந்திய பொருட்களுக்கு விதிக்கப்படும் வரியை 50% 15 முதல் 16% என்ற அளவுக்கு குறைக்க trump தலைமையிலான அரசு முடிவு செய்துள்ளது என கூறப்படுகிறது. இது உண்மையாகும் பட்சத்தில் india america இடையேயான நீண்ட காலம் நிறைவடையாமல் உள்ள வர்த்தக ஒப்பந்தம் ஒரு முடிவுக்கு வரும் என நம்பப்படுகிறது.